Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் எழுவங்கோட்டை எஸ்.எம். கணபதி ஸ்தபதி தொடர்பான ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். ஆந்திர மாநிலத்தினுடைய ஆஸ்தான ஸ்தபதி மகாபெரிவா ஹைதராபாத்தில் இருக்கார். அப்போ ஹைதராபாத்தில் ஒரு சதஸ்க்கு பெரிய அளவில் ஏற்பாடு நடக்கிறது. பல சதஸ் நடக்கிறது. ஆகம சதஸ்ஸு, சில்ப சதஸ்ஸு அப்படின்னு ஒன்று ஒன்றுலேயும் ஒரு சதஸ் அங்கே ஏற்பாடு பண்ணுறார். அந்த இடத்துக்கு நல்ல ஒரு டிசைன் பண்ணணும், ஒரு அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்தபதி தலைமையில் ஒரு டீம் வேலை செய்கிறது. இங்கே வேலை நடக்கிறப்ப பெரியவா அதை பார்க்கறதுக்கு வர்றார். இங்கே நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பெரியவா கேட்கிற. அப்போ ஸ்தபதி சொல்கிற, பெரியவா இங்கே நான் ஒரு 10 அடியில் ஒரு Nadarajar சுதையில் பண்ணிட்டு இருக்கேன். சைடில் சுவத்தில் வர்றவங்க எல்லாரோட கண்ணுலேயும் அந்த Nadarajar படணும். இதனோட முகப்பில் பார்த்தேன் அப்படின்னா ஒரு 5 அடி உயரத்தில் ஒரு ராஜகோபுரம் தயார் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நடக்க போகிறது ஒரு ஆன்மீகம் தொடர்பான நிகழ்வுங்கிறதுனால ஒரு கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச ஒரு ஃபீல் எல்லாருக்கும் இருக்கணும், அந்த எண்ணம் இருக்கணும். அப்படிங்கிறதுனால ஒரு கோவில் மாதிரியே இங்கே இருக்கிற டிசைன் முழுக்க நான் பண்ணிட்டு இருக்கேன். அதை தவிர ஆந்திராவில் ஒவ்வொரு முக்கியமான இடங்கள்லையும் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய வடிவத்தை இங்கே நான் மோல்டில் தயார் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான கோவில்கள் என்ன? பழனி, திருச்செந்தூர், மயிலாப்பூர், மதுரை, இப்படி நம்ம சொல்லுவோம். என்னென்ன முக்கியமான கோவில்கள்னு சொல்லுவோம். ஒரு ஆன்மீகம் சார்ந்து பக்தி சார்ந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுன்னா இந்த கோவிலோட ரெப்ளிகாவோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய மூலவர் வடிவங்களை போலவே ஒரு தயாரிப்பு ஒரு மோல்டுலையோ இதெல்லாம் நிச்சயமாக பண்ணுவாங்க.
ஏன்னா தமிழ்நாட்டுக்கு சிறப்பு. இதே போல் ஆந்திராவில் நடக்கிற ஒரு திருவிழா, ஆன்மீக திருவிழா, ஆன்மீக வைபவம் அப்படின்னா அங்கே இருக்கிற முக்கியமான கோவில்களுடைய ஒரு தெய்வத்தினுடைய ஒரு மோல்டில் தயார் பண்ணி ஒரு கோவிலுடைய கர்ப்ப கிரகம் மாதிரி ஒரு செட்டப் இது. அதைத்தான் அவர் பண்ணிட்டு இருக்கதை சொன்னேன். ஆந்திரான்னா என்ன? திருப்பதி இருக்கும், ஸ்ரீசைலம் இருக்கும், விஜயவாடா கனகதுர்கா இருக்கும். இது போல் என்னென்ன கஷேத்திரங்கள், பத்ராச்சலம் இருக்கும், என்னென்ன கஷேத்திரங்கள் முக்கியமோ அங்கே இருக்கக்கூடிய பிரதான டெய்ட்டி அங்கே வச்சு அதைத்தான் தயார் பண்ணிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த சதஸ்க்கு பல இடங்களிலிருந்தும் பல பக்தர்கள் வருவார், பல பண்டிதர்கள் வருவார். அப்படி வரக்கூடிய பண்டிதர்கள், பக்தர்கள் மற்றுமுள்ள பார்வையாளர்கள் அத்தனை பேரும் ஒரே இடத்துல ஆந்திராவில் இருக்கிற முக்கியமான ஆலயங்களை தரிசனம் பண்ணின ஒரு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை தயார் பண்ணிட்டு இருக்கார் எஸ்.எம். கணபதி ஸ்தபதி இல்லையா? இப்ப திருப்பதி வெங்கடாஜலபதி அப்படின்னா எல்லாராலையும் திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் பண்ண நேரில் போக முடியாது. உடல்நிலை, பொருளாதார நிலை, நிறைய காரணங்கள் எல்லாமே இருக்கு. அப்படிப்பட்டவள் என்ன பண்ணுவா? அவள் ஊரில் இருக்கிற, இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா டி நகரில் வெங்கட்நாராயண ரோட்டில் ஒரு திருப்பதி கோயில் இருக்குது, அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவா. இல்லை பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போக முடியறதா, பெருமாள் இருக்கார், அந்த பெருமாளை பார்ப்போம் அப்படின்னு போய் தரிசனம் பண்ணுவாள். இவ அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி ஆசாமிகளுக்கு ஒரே இடத்துல அந்தந்த மூலவரை போலவே ஒரு வடிவத்தை கொண்டு வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணுறது மாதிரி வச்ச ஒரு மோல்டில் ஏதோ ஒன்றில் பண்ணி அந்த விக்கிரகத்தை வச்ச எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதைத்தான் ஸ்தபதி எங்கே பண்ணிருக்க மகாபெரிவா அந்த ஆச்சரியத்தோட அது ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வர, இவர் என்னென்னலாம் தயார் பண்ணி வச்சிருக்காருன்னு பார்த்துட்டு வர. பெரியவா அப்படி பார்த்துட்டு வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு பெரியவா சொல்கிறானா, காளஹஸ்தியை விட்டுட்டியே அப்படிங்கிற. ஒரு காளஹஸ்தியை விட்டுட்டார் ஸ்தபதி, காளஹஸ்தியை பண்ணல, ஏதோ விடுபட்டு போச்சு, மறந்து போயிடுத்தோ ஏதோ ஒன்று. உடனே ஸ்தபதி பெரியவட்ட சொல்ற, ராமா பெரியவா நான் காளஹஸ்தி சேர்த்துறேன் அப்படிங்கிற. காளஹஸ்தி ஒரு பெரிய கஷேத்திரம், காளத்திநாதர். அந்த திருத்தலம் வந்து ராகு கேது சிறப்பான திருத்தலம், அது ரொம்ப முக்கியமான கோவில். அது பெரியவாளை பருவனை, அதாவது இப்போ தமிழ்நாடு அப்படின்னா கூட சொல்லலாம், இது மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடக்கிற போது முக்கியமான ஒரு கோவில் ஒருத்தர் விட்டுட்டார் அப்படின்னா, என்னப்பா ஸ்ரீரங்கம் நீ பண்ணவே இல்லை, ஸ்ரீரங்கத்தை விட்டுட்டி அப்படின்னு சொல்லலாம்.
ஆந்திராவில் இருக்கிற கோவில்கள் அத்தனையும் பெரியவா பார்த்துட்டு அவற்றை சொல்ற, என்னப்பா காளகஸ்தி விட்டுட்டி அப்படிங்கிற. சரி பெரியவா நான் தயார் பண்ணிடுறேன் அப்படிங்கிற. மகாபெரியவா சொல்றாராம், இதை எடுத்து சொல்றாராம், நீ என்ன பண்ண, இந்த ஒரு ஒரு கோவிலுடைய ஒரு மோல்டு ஒன்று தயார் பண்ற இல்லையா, அந்த கோவிலில் இருக்கிற மூலவர் மாதிரியே இங்கே வைக்கணும். இந்த சதஸ்க்கு வரக்கூடிய அத்தனை பேரும் இந்த ஆந்திராவில் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆலயங்களை ஒரே இடத்துல தரிசனம் பண்ணணும்னு நீ முயற்சி பண்ணிட்டு இருக்க இல்லையா. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு மூலவரும் ஒரு கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற மாதிரி பண்ணிட்டு விளக்கேற்றி வைக்கணும். அந்த இடத்துல ஒரு தீபம் பிரகாசிக்கணும். ஒரு தீபத்தோட அந்த மூலவர் வடிவத்தை நீ தயார் பண்ணி வச்சிருக்கிற மூலவர் வடிவத்தை பார்க்கின்ற போது இதை தரிசனம் பண்ண வர்ற பக்தர்களுக்கு, ஆஹா நம்ம உண்மையிலே திருப்பதிக்கு வந்துட்டோம் போல இருக்கு, அந்த வெங்கடாச்சலபதி தத்ரூபமா நமக்கு தெரிகிறார் அப்படின்னு அவ அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டு தரிசனம் பண்ணணும். அந்த அளவுக்கு நீ தத்துவார்த்தமா யதார்த்தமா ரொம்ப சிரத்தையா நீ பண்ணணும். எல்லாம் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணின புண்ணியம் பலருக்கும் கிடைக்கும் அப்படின்னு மகாபெரிவா சொல்றார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.